வரம்பு மீறுதலை இறைவன் நேசிப்பதில்லை. நன்மை கொண்டு வாழ வேண்டும் என்று இறைவன் நமக்கு கூறுகிறான். நன்மை என்றால் என்ன? அதன் அளவுகோல் என்ன நமக்கு தெரியுமா? நம்மளுடைய உணர்வின் பக்கம் திரும்பும்போது நமக்கு அது உணர முடியும். யார் ஒருவரும் பிறர் ஒருவரின் நன்மையை அளக்கவோ பகிர்ந்தளிக்கவோ முடியாது. அந்த நன்மையை இறைவன் மட்டுமே தரக்கூடியதாக இருக்குது. அது அருளாக இருக்குது. இப்போது நன்மையை நான் கொடுக்குறேன் மற்றவங்களுக்குன்னும் போது அது நன்மையாகாது. அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய தூய்மை நன்மையாகிறது. நல்ல மனதோட ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறது அந்த பொருளில் கிடையாது, அந்த எண்ணத்தில் தான் அந்த உதவி போய் சேருது. அந்த எண்ணம் மாறுது. அந்த எண்ணம் நல் உறவுகளை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. அந்த எண்ணத்தின் வழியாக எந்த எண்ணம் கொண்டு நாம் வாழ்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் உருவாக இருக்குது வெளிப்படையான சூழல். இப்போது தண்ணீர் தட்டுப்பாடு ஏன், தண்ணீருக்காக ஏன் மக்கள் சிரமப்படுகிறார்கள் என்றால் நன்றாக தெரியும். தண்ணீர் இறைவன் படைக்கக்கூடியதாகும். தண்ணீர் இறைவனால் உருவாக்கக்கூடியது. மனிதர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் எவ்வளவு கோடிகள் செலவு செய்தாலும் நீங்கள் உருவாக்க முடியாதது இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆனால் இப்போ நமக்கு ஒன்று புரிகிறது, நாம் எதை உருவாக்க முடியாதோ, இப்பொழுது இறைவனால் மட்டுமே உருவாக்க முடியுமோ அந்த காரியத்திற்காக வேண்டி நாம் இப்போ பணியிறோம், நம்மளை பணிய வைக்கிறோம். பணம் இருந்தால் தண்ணி வாங்கிடலாம், பணம் இருந்தால் சாப்பாடு வாங்கிடலாம், பணம் இருந்தால் வீடு வாங்கிடலாம், பணம் இருந்தால் கார் வாங்கிடலாம் என்ற எண்ணம் நமக்குள்ளே இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் அது வாங்க முடியாதுன்னும் போது யார் அதை தடுப்பது, யார் அதை கொடுப்பது, யார் அதை தடுத்திருக்கிறார்? இப்போ இதை தடையாக்க, இந்த தடையை நீக்கணும்னா யாருடைய அருள் அங்கே வேணும், யாருடைய அனுமதி வேணும்னா நிச்சயமாக இறைவனுடைய அனுமதி அங்கே வேண்டும். இப்பொழுதும் கூட எல்லாருக்கும் தண்ணீர் பஞ்சமானு கேட்டால் இல்லை, சில பகுதிகளில் இன்னும் விநியோகம் ஆகிக்கொண்டிருக்கிறது, தண்ணீர் கிடைத்து கொண்டிருக்கிறது. அது இறைவனுடைய அருள் கொண்டு சுத்தமாக அது நிறுத்திடலை, ஆனாலும் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது, மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உஷ்ணம் அதிகரிக்கிறது, அது நம்மளுடைய கட்டுப்பாட்டில் கிடையாது. சூரியன் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, நாம் அதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நாம் நினச்சிட்ருக்கோம் நம்ம எல்லாத்தையும் கட்டுப்படுத்திடலாம், நமக்குள்ள எல்லா அதிகாரமும் உண்டு. நம்மளுடைய அதிகாரத்தில் எது இருக்கிறதோ அதில் நாம் மிக தீவிரமாக சென்ற காரணத்தினாலும், வீட்டின் மீது அதிகாரம் செலுத்தியதனாலும், நாட்டின் மீது அதிகாரம் செலுத்தியதாலும், அதிகார வர்க்கங்கள் என்று தங்களை தாங்களே எண்ணிக்கொண்டு இறைவனை மறந்ததினாலும் இப்பொழுது ஒரு சோதனைக்காக வந்திருக்கிறது. இறைவன் பக்கம் திரும்ப வேண்டி இப்பொழுது நாம் திரும்பினால் நன்மை.
அந்த நாம் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. மனிதர்களை நாம் அடக்கி ஆள்பவர்கள் அல்ல என்பதை நாம் உணர வேண்டும். எல்லாத்தையும் தாண்டி ஒரு உயரிய படைப்பாளன் என்ற ஒரு ஆற்றல் உள்ளது என்பதை உணர வேண்டி இந்த சூழ்நிலை அதனை நாம் சிந்தித்து உணரணும். சிந்தனை தூண்டுவதற்காகவும் மேலும் நமக்கு வழிகள் உண்டு இறைவனிடம் என்பதை காண்பிப்பதற்காகவும் தான் இந்த சோதனை. இதில் தளர்ந்து விடுபவர்களும் உண்டு. இனி இப்படித்தான் உலகம் அழியும், அது அவர்களுக்கான முடிவாக இருக்கிறது. யார் தங்கள் வாழ்க்கை இப்படித்தான் அமையும் என்று தீர்மானித்துக் கொண்டார்களோ அவர்களுக்கானது அவர்களுக்கு இறைவன் தீர்மானித்து விட்டான். நீங்கள் யார் தீர்மானிப்பதற்கு? உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நீங்களே படைக்கப்பட்டவர்கள். நீங்கள் மற்றவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதும் முடியாது, உங்களுடைய தேவைகளையும் உங்களால் முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாது. அந்த தேவை உங்களுடைய எண்ணங்கள் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த எண்ணத்தில் நன்மையானது தீர்மானிக்கப்படுகிறது. அந்த நன்மையானது பற்றி நாம் பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும். அது நம்மை இறைவனிடத்தில் கொண்டு சேர்க்கிறது. இறைவன் நம்மை வழி நடத்த போதுமானவர்.